வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் எழுபத்தி நான்கு. கொலை நின்று தின்றொழுகுவானும் பெரியவர் புல்லுங்கால் தான் புல்லும் பேதையும் இல்லை எனக்கொன்று ஈகென்பவனை நகுவானும் இம்மூவர் யாதும் கடைப்பிடியாதார். விளக்கம்: பிற உயிர்களை துன்புறச் செய்து வாழ்பவனும் பெரியோரை மதித்து நடக்காத அறிவில்லாதவனும் இயலாத நிலையில் யாசித்து வாழ்பவரை இகழ்வானும் யாதொரு அறத்தையும் பின்பற்றாதவர் ஆவார். இறப்பாரை இல்லாயின் ஈர்க்கண்மானாலும் மறப்பாவே சென்று வந்தற்று. வறுமையில் யாசிப்பவர்கள் தன்னை நாடி வரக்கூடாது என்று நினைக்கும் மனிதர்கள் மரப்பொம்மை போல் உணர்வற்றவர்கள் என்கிறார் வள்ளுவர். குறைவில்லா செல்வம் பெற்ற மனிதர் அவர். அழகான குடும்பம், நிறைவான வாழ்க்கை. இவ்வளவு இருந்தும் இந்த மனிதர் கோவிலுக்கு சென்றால் கூட வெளியில் யாசகம் கேட்பவருக்கு ஒரு ரூபாய் பணம் போட மாட்டார். அது மட்டுமல்லாமல் அவரோடு செல்பவரையும் எதையும் செய்ய விட மாட்டார். அவரின் தாயாருக்கும் மனைவிக்கும் இந்த விஷயத்தில் அவர் மேல் மிகவும் வருத்தம். ஏதாவது சொல்ல வந்தால் நான் ஒருவன் போடவில்லை என்றால் என்ன, அதுதான் அவ்வளவு பேர் காசு போடுறார்கள் அல்லவா, அது போதாதா என்று எப்போது பார்த்தாலும் என்னையே ஏன் குறை சொல்கிறீர்கள் என்று கோபப்படுவார். சரி, இவருக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது என்று நினைத்த அவர் மனைவியும் தாயாரும் ஒரு திட்டம் போட்டார்கள். தீர்த்த யாத்திரை போக வேண்டும் என்று அவர் தாயார் மிகவும் வேண்டி கேட்க எல்லோரும் குடும்பத்துடன் கிளம்பினார்கள். மிக பழமையான ஒரு கோயில் அது. அலைபேசி இல்லாமல் மேல் சட்டையை கழற்றிவிட்டு வெறும் வேட்டியோடு தான் வர வேண்டும் என்று கூறிவிட இவரும் வேறு வழியின்றி அனைத்தையும் கோயில் நிர்வாகத்தின் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்துவிட்டு தன் குடும்பத்தோடு உள்ளே சென்றார். கூட்ட நெரிசலில் ஆளாய் ஒரு பக்கம் பிரிந்து சென்றுவிட இவருக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஒரு வழியாக மனைவியை கண்டுபிடித்துவிட அம்மா காணாமல் மிகவும் பயந்து போய்விட்டார். அம்மாவிடம் அலைபேசி எண் கிடையாது, கையில் பணமும் கிடையாது. முதியவர் எங்கு மாட்டிக்கொண்டாரோ என்ற பதட்டத்தில் இருந்தார். கோயில் நிர்வாகத்தில் புகார் தர அவர்களும் தேட ஆரம்பித்தார்கள். நான்கு வாசல்கள் உள்ள பெரிய கோவில் அது. எல்லா பக்கமும் ஓடி தேடிக்கொண்டிருந்த போது இவர் கண்ணில் கண்ட காட்சி இவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு வாசலில் நின்று கொண்டு இவர் அம்மா போவோர் வருவோரிடமெல்லாம் கொஞ்சம் உதவி செய்யுங்கள், பசிக்கிறது, கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுங்கள், என் மகனை காணவில்லை, அவனை தேட வேண்டும், கொஞ்சம் உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்தார். இதை பார்த்த இவருக்கு நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருந்தது. ஓடிச் சென்று அம்மா என்று அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தார். அவருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. எல்லோரும் உன்னை போல்தான் பா, கல் நெஞ்சக்காரராக இருக்கிறார்கள். யாரேனும் ஒருவராவது உணவு வாங்கி தருவார்கள் நினைத்தேன், பசி காதை அடைக்கிறது என்று பரிதாபமாக பேசினார். அவ்வளவுதான், இவர் ஆடிப்போனார். அம்மாவுக்கு முதலில் உணவு வாங்கி தந்தவர் அங்கு அமர்ந்திருந்த யாசகர் அனைவருக்கும் உணவு வாங்கி தந்தார். அம்மா கிடைத்த மகிழ்ச்சியில் இனி யாசகம் கேட்டு வருபவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு உருவானது என்பதை நான் சொல்லத்தான் வேண்டுமா?
இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. பிறருக்கு உதவி செய்ய நினைத்த நொடியில் நமக்குள் இருக்கும் தெய்வத்தை உணரலாம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.